செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வேற்போம் அவன் கால்பட்டழிந்தது எங்கு என் தலைமேல என் கையெழுத்தே. முருகா, காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி விருச்சிக ராசி. மறைமுக ஒளிப்படங்கள் ரகசியத்தை கொண்ட ராசி, பூர்வீக தனயங்களை கொண்ட ராசி, பூமியின் புதைப்பொருள் தன்னகத்தை அடக்கி வைத்திருக்கும் ராஜயோக அற்புதம் பெற்ற செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்ற இந்த விருச்சிக ராசியில் கேட்டை விசாகம் அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் அற்புதமான தனயோகம் அடிக்கப் போகுது. அதாவது ஏற்கனவே உங்கள் ராசிக்கு இரண்டும் ஐந்து கூடிய குரு பகவான் பெரும் தனக்காரம் எட்டு என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தில் அமைந்து இரண்டு என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை இந்த மாதம் முழுவதும் பார்ப்பது விசேஷ தனயோகத்தையும் அதிரடியான ஆர்ப்பாட்டமும் மிகவும் தனயோகத்தையும் கொடுக்கும். சிலருக்கு எதிர்பாராத வழியில் பத இருக்கின்ற இடத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்தில் மிகப்பெரிய பதவி யோகத்தை கொடுக்கும், அரசாங்க வழி ஆதாயத்தை கொடுக்கும். அரசியலில் அந்த குரு பகவானும் பத்து கோடி சூரிய பகவானும் இணைந்து ஐந்து கோடி இணைந்து இருக்கும்போது சிவராஜ யோகத்தில் சிலருக்கு திடீரென்று அரசியலில் லாக்காக்கள் உருக்கப்பட்டு மிகப்பெரிய மந்திரியாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு மிகப்பெரிய மாவட்ட செயலர் பதவி கொண்ட மிகப்பெரிய பதவிகள் ஏற்படும். மாணக்கர்களுக்கு படிப்பில் மிகப்பெரிய உயர்ந்த ஸ்தானத்தை உயர் படிப்புகளை படிக்கக்கூடிய அதற்கான யோகமும் கனிந்து வரும் இந்த காலகட்டங்களில் இந்த ஜூலை மாதத்தில் உங்கள் ராசிக்கு மூன்று நாலு கூடிய முயற்சிக்கும் சுகஸ்தானத்துக்குரிய சனீஸ்வரமா ஐந்தாம் வீட்டில் மறைந்து ஐந்தில் உட்கார்ந்து கொண்டு லாபத்தை பார்க்கும்போது உங்களுக்கு லாபங்கள் எதிர்பாராத வழிகளில் கிரிப்டோ கரன்சி வருமானம் மற்றும் புதையல் வருமானம், லாட்டரி வருமானத்தை உங்கள் சனீஸ்வர பகவான் கொடுத்து உங்கள் வாழ்க்கையே மிதமிஞ்சி யோகம் படத்தவராக மாறுகிறார். பொதுவாகவே உங்கள் ராசிக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் சவுத்த கேந்திரத்தில் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு அமைந்து அதை ஐந்து கூடிய யோகாதிபதி பார்க்கும் பொழுது கோடீஸ்வர தனயோகம் இந்த மாதம் முழுவதற்கு ஏற்படும். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதனையா வாழ்ந்திடுவாம். இன்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த கேந்திரத்தில் உள்ள சருத்த கேந்திரத்தில் உள்ள ராகு பார்க்கும்போது வீடுமனை சிரசத்து யோகம், எதிர்பாராத தேர் போன்ற விலையுறந்த காஸ்ட்லியான கார் வாங்கக்கூடிய ராஜயோகத்தையும் இந்த ராகு பகவானும் குரு பகவானும் கொடுக்க உங்களுக்கு ஆயத்தமாகிவிட்டார்கள். பதினொன்று கூடிய புதன் ஒன்பதாம் பெற்றிற்கு வந்து ராஜயோகத்தை செய்ய ஆயத்தமாகிவிட்டார். உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் என்ற செவ்வாய் பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லித்தானத்தில் ஒன்று தொழிலில் புதிய தெம்பையும் புதிய உத்வேகத்தை கொண்டு கடன் என்ற வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸிலிருந்து விடுதலை கொடுக்க ஆயத்தமாகி விட்டார். பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய உங்கள் பன்னிரண்டு பன்னிரண்டு ஏழு கூடிய சுக்கிரமா ஏழிலே ஆட்சி பெற்றுவது மாளவியா யோகம் ஆகும். இந்த மாளவியா யோகத்தை அந்த மாதத்திற்குள் எதிர்பாராமல் வாகன யோகம் வாங்கக்கூடிய யோகமும், வீடு மனை சிறச்சொத்து வாங்கக்கூடிய யோகமும், அளவுக்கு அதிகம் பணச்சேர்க்கை யோகமும், மிகப்பெரிய விவிபி செய்யக்கூடிய யோகம் ஏற்பட்டு இந்த காலகட்டங்களில் இந்த ஜூலை மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் எதிர்பாராத கோடீஸ்வர தன யோகத்தை பெறப்போகின்றார்கள். இந்த காலகட்டங்களில் முடிந்தால் தஞ்சை அருகிலுள்ள திட்டை ராஜகுருவாய் அழைக்கப்படும் திட்டை வஜிஸ்டேஸ்வரர் ஆலய ராஜகுருவை சென்று ஒரு வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை சாத்தி அவருக்கு மஞ்சள் ஆடை உடுத்தி வழிபட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் ஏறுமுகம் என் அப்பன் ஆறுமுகத்தில் அனுக்கிரம் கிடைத்து மிகப்பெரிய சாதுரியம் படுத்தவர், தன்னம்பிக்கை படுத்தவராக, யோகம் படுத்தவராக இந்த மாதத்திற்குள் நீங்கள் வருவது நிதர்சனமான உண்மை. ஆறுமுக கடவுளான அப்பன் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனையும் ஒரு வியாழக்கிழமை சென்று இந்த மாதத்திற்குள் நீங்கள் வழிபட்டு வரும்பொழுது தொழில் உள்ள தேக்க நிலைகளை மாறி மிகப்பெரிய உயர்வும் எண்ணமும் பெற்று மிகப்பெரிய ராஜாவா இந்த மாதத்திற்குள் இந்த விருச்சிக ராசிக்காரர் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.